பெருசாக பேசுனாங்க பாருங்க, OPS பார்க்க போறாரு போறாருன்னு.
ம்.
OPS அவங்க வந்து பிஜேபி பெருசாலாம் கையில் எடுக்காது. காரணம் என்ன என்றால் அவருக்கு அவருக்கான செல்வாக்கு என்னங்கிறத அவர் நிரூபித்து விட்டார். அதனால அவருக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. பட் இந்த முறை மிகப்பெரிய ஷாக் என்னன்னா இபிஎஸ்க்கு. ஏன்னா அவர் தனியாக அவர் பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை அவர் பெருசாக எதிர்பார்த்தார், அவரே இல்லை.
ம்ஹ்ம்.
அதுதான் பெரிய ஷாக் அவருக்கு. திருச்சி விமான நிலையத்தில் பார்த்தாரு. அது என்ன பண்ணாருன்னா, ஒரு கையில ஒரு சீட்டு சீட்டு வச்சுக்கிட்டார். மூணு கோரிக்கைகள், விவசாயிகள் கோரிக்கை ஒன்று, அமராவதி இணைப்பு, இந்த மாதிரி ஒரு மூணு கோரிக்கைகளை வச்சுட்டு நின்றுட்டு இருந்தார்.
ம். ஓ!
பிரைம் மினிஸ்டர் வந்த உடனே இந்த மூணு கோரிக்கை இருக்கு, உங்கள்கிட்ட பேசணுங்கிற மாதிரி எதிர்பார்த்தாரு. ஒரு டைம் கொடுங்கிற மாதிரி.
ம்ஹ்ம்.
அதை பிரைம் மினிஸ்டர் பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை. பெரிய அப்செட் எடப்பாடிக்கு. அவங்க தான் இப்போ தெளிவாக சொல்லிட்டாங்களே, எங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் தான் அப்படிங்கிறத அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் எங்களுக்கான இலக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
இதை பத்தி கவலைப்பட வேண்டியது EPS இல்லை, OPS இல்லாத ஒரு தேர்தலில் நம்ம சந்திச்சோம்னா தென் மாவட்டங்களை என்ன பாதிப்பு, என்ன ஆக போகுதுங்கிறத பத்தி கவலைப்பட வேண்டியது EPS. அவரே கவலைப்படலை, ஏன் பிஜேபி கவலைப்படும்? கவலைப்படாது. கையில பேப்பரை வச்சு நிக்கிற ஒருத்தர்ட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு பழைய நண்பரை பார்க்குற மாதிரி எந்த விதத்துலையும் பெருசா கண்டுக்கவே இல்லையங்க பிரைம் மினிஸ்டர். பெரிய அப்செட்டு தான் எடப்பாடி. பேசாம கிளம்பி நைட்டோ நைட்டா ஓடி போயிட்டார் சேலத்துக்கு.
ஓஹோ!
இதுக்காக அவர் டூர் ப்ரோக்ராமே மாத்தினாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆமா, ஆமா.
என்ன ஆக்சுவலாக சிவ சிவ இருபத்தி ஒன்பதுக்கு மாத்திர சிவகங்கைக்கு போயிட்டாரு.
இருபத்தாறாம் தேதியில வந்து டூர் புரோகிராம இருபத்தி ஒன்பதாம் தேதி தள்ளி வச்சாரு.
சிவகங்கை ப்ரோக்ராமை இருபத்தி ஆறு ஆரம்பிக்க வேண்டியவரை இருபத்தி ஒன்பது.
<clears throat>
அதனால இது மிகப்பெரிய ஒரு மைனஸு, பெரிய அப்செட் எடப்பாடிக்கு.
ம்.
அவருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடை.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கி, வணக்கம்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் தமிழக விசிட் நேற்று தினம் அந்த தூத்துக்குடி ஏர்போர்ட்டை வந்து திறந்து வச்சு அ அரசியல் பேசல. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல வந்து நிச்சயமா அரசியல் பேச முடியாது. ஸோ பொதுவான ஒரு திட்டங்களை மட்டும் பேசிட்டு ரெண்டாவது திருச்சிக்கு வந்தாங்க. ஆனால் திருச்சிக்கு வந்தப்போ கூட அந்த ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ணது திரு EPS இடம்பெற்றிருந்தார். அதே போல அதிமுகவினுடைய முன்னணி நிர்வாகிகள் எஸ்பி வேலுமணி போன்றவர்கள்லாம் வந்து அங்க இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனால் OPSக்கு இன் இப்போது வரை அவர்களுக்கு அனுமதி வந்து வழங்கப்படவில்லை. பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இபிஎஸும் நேரடியாக பிரதமரை தனி தனிமையிலே அவரை சில நிமிடங்கள் பேசி அ சந்தித்து பேச இருப்பார் என்ற தகவல்களும் வந்தது. ஆனால் அதுவும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலாக இன்று வரை நமக்கு வந்து அது வரல. என்ன போய்கிட்டு இருக்கு? ஓபிஎஸ்க்கும் இந்த முறை வந்து நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்காதா? என்ன போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, OPS ஆல்ரெடி அவர் வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டாருங்க. அவங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கலாம். ஆரம்பத்துலேருந்தே தர்ம யுத்தம் ஆரம்பித்தார். தர்ம யுத்தம் ஆரம்பிச்சப்ப என்ன சொன்னார், எனக்கு ஐம்பது எம்எல்ஏக்கள் எனக்கு ஆதரவு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தார். அப்போ நான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ஐம்பது எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, நம்ம சப்போர்ட் பண்ணி தனியாக கவர்மெண்ட் ஆரம்பிச்சிருவோம், பண்ணிடுவோம், வந்துடுவோம்னு பெரிய லெவலில் பண்ண இடத்துல ஒரே ஒரு அமைச்சர் தான் வந்தார். யார்? நீங்கள் ஏற்கனவே வைத்தியலிங்கம் ஒருத்தர், இன்னொருத்தர் மாஃபா பாண்டியராஜன் மட்டும்தான் கடைசியில் வந்தார். இப்படிதான் ஒரு சூழ்நிலைகளில் போயிட்டு இருந்ததுன்னு வந்துங்களேன். மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக இல்லை. அதனால OPS உடைய அரசியல்ங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இனிமே அவர் இருப்பார், என்டிஏ கூட்டணியில் இருப்பார். அவர் ஏடிஎம்கேக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அதில் எடப்பாடி தெளிவாக இருக்கார். இது ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா தாமரையில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு வேணால் ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க ஓபிஎஸ்க்கு. அவர் பையனுக்கு வேணால் சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அவர் பையனுக்கு கொடுத்தார்.
ம்ஹ்ம்.
இல்லைன்னா வைத்தியலிங்கம், இல்லைன்னா மனோஜ் பாண்டியன், எப்படிக்கான ஒரு சூழ்நிலைகள் தாண்டி ஓபிஎஸ்க்கு பெருசாக அவங்க வந்து இனிமே என்னன்னா, நீங்கள் ஒரு பிஜேபி தெளிவாக இருக்குங்க, ஓடுற குதிரையை தான் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதனால மாற்றம் இல்லை. நீங்கள் அடுத்த கட்டம், அதனால ஓபிஎஸ்க்கு கண்டிப்பாக அனுமதி இருக்காது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஏற்கனவே எனக்கு ஓரளவு ஐடியா இருக்குன்னு இருந்துச்சு. பட் எல்லாம் பெருசாக பேசுனாங்க, பாருங்க OPS பார்க்க போறாரு போறாருன்னு.
ம்.
OPS அவங்க வந்து பிஜேபி பெருசாலாம் கையில் எடுக்காது.
ம்.
காரணம் என்ன என்றால் அவருக்கு அவருக்கான செல்வாக்கு என்னங்கிறத அவரே எல்லா முறையும் கடந்த முறை வரைக்கும் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் அவர் நிரூபித்து விட்டார். அதனால அவருக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. பட் இந்த முறை மிகப்பெரிய ஷாக் என்னன்னா இபிஎஸ்க்கு. ஏன்னா அவர் தனியாக அவர் பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை அவர் பெருசாக எதிர்பார்த்தார், அவரே இல்லை.
ம்ஹ்ம்.
அதுதான் பெரிய ஷாக் அவருக்கு. காரணம் என்ன, ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் பிரைம் மினிஸ்டர் பார்க்குறாருங்க அவர். நீங்கள் இடையில பார்த்தீங்கன்னா அமித்ஷாவெல்லாம் பார்த்துட்டாரு. ஆனால் பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அதுக்கு வேண்டாம் கூட்டணி இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு பார்க்குறாரு அவர்.
ம்ஹ்ம்.
அதாவது திருச்சியில் பார்த்தா, திருச்சி விமான நிலையத்தில் பார்த்தாரு. அது என்ன பண்ணாருன்னா, ஒரு கையில் ஒரு சீட்டு சீட்டு வச்சுக்கிட்டார். மூணு கோரிக்கைகள், விவசாயிகள் கோரிக்கை ஒன்று, அமராவதி இணைப்பு, இந்த மாதிரி ஒரு மூணு கோரிக்கைகளை வச்சுட்டு நின்றுட்டு இருந்தார்.
ம்ஹ்ம்.
பிரைம் மினிஸ்டர் வந்த உடனே இந்த மூணு கோரிக்கை இருக்கு, உங்கள்கிட்ட பேசணுங்கிற மாதிரி எதிர்பார்த்தாரு, ஒரு டைம் கொடுங்கிற மாதிரி.
ஓ! ம்ஹ்ம்.
அதை பிரைம் மினிஸ்டர் பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை. வழக்கமாக பக்கத்திலே இருந்த எல்லாத்தையும் மாதிரி அவரையும் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருந்தார். ஒன்று காரணம் என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் பெருசாக அரசியல் இது வரைக்கும் தமிழ்நாட்டு விஷயங்கள்ல அமித்ஷா தான் டீல் பண்றாரு.
ம்ஹ்ம்.
அதை மோடி பெருசாக என்கரேஜ் பண்றது இல்லை ஒன்று.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது, அமித்ஷா ஒரு முடிவில் இருக்கார். கூட்டணி ஆட்சிங்கிறதையும் யார் முதல்வருங்கிற விஷயத்திலையும் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். அதிமுக சேர்ந்த ஒருத்தவர் முதல்வர், அது எடப்பாடியா இல்லையாங்கிறது அது எலெக்ஷனுக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாங்கிறது தான் அமித்ஷாவுடைய நிலைப்பாடு.
ம்.
இதை இவர் என்ன பண்றாரு, எடப்பாடி எப்படியாவது மோடியை பார்த்து கொஞ்சம் வேற மாதிரி பேசி ஈஸி பார்த்துக்கலாம், அது எடுபடாது.
அது நேற்று அதனால தான் நீ அரசியல் என்கிட்ட பேசுறதுக்கு என்ன வேலை உனக்கு, நீ எதா இருந்தாலும் அமித்ஷாட்ட பேசிக்கங்கிற மாதிரி சொல்லாம சொல்லிட்டு பளிச்சுன்னு முகத்துல அரைஞ்ச மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாரு.
ம்ஹ்ம்.
யாரு?
ஓ!
பிரதமர் மோடி.
மோடி.
ஆமா அப்படி ஆமா ஆமா நீங்க இவர் இதனாலதான் பாத்தீங்கன்னா இவர் யாரு அங்கே தூத்துக்குடி போனோம்னா சரியா இருக்காதுன்ட்டு இங்கே வந்தார், எப்படியாவது பார்ப்போமேன்ட்டு.
ம். ம். ம்ஹ்ம்.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பெல்லாம் படித்து திருச்சியில் அவர் வேலுமணி வந்தார். இதை நம்பி தான் வேலுமணி வந்தார். அதே மாதிரி கே பி முனுசாமி, நத்தம், நாலு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி வச்சுக்கலான்னு பண்ணார், பிளான் பண்ணார். பட் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்காக நேற்று மோடி ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டார். இன்னொரு விஷயம் நடந்துச்சு, அதுதான் இன்னும் நம்ம நோட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா புரோட்டோகால் பிரகாரம் அந்த தூத்துக்குடி ஃபங்க்ஷனில் வந்து தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் வந்து தங்கம் தென்னரசு, ராஜா, டிஆர்பி ராஜா, அனிதா ராதாகிருஷ்ணன், அதே மாதிரி கீதா ஜீவன் கலந்துக்கிட்டாங்க.
ம். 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 கனிமொழி அம்மையாரும் கலந்துக்கிட்டாங்க.
எம்பி எம்பிங்கிற முறையில் அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. நாலு மந்திரிகள் அங்கே போனாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு.
ம். ம், ம், ம்.
ஸோ அதே மாதிரி திருச்சிக்கு வர்றப்போ அவர் புரோட்டோகால் பிரகாரம் senior minister Nehru and Meyyanathan ரெண்டு பேரும் இங்கே அவர் ரிசீவ் பண்ண வெயிட் பண்ணாங்க.
ம்.
ஆனால் தூத்துக்குடியிலேருந்து பிரைம் மினிஸ்டரோட வந்துட்டாரு தங்கம் தென்னரசு.
ம்.
அது புரோட்டோகால் தான் வச்சுங்க.
ம்.
நீங்கள் பிரைம் மினிஸ்டர் அண்ட் பிரசிடென்ட் யார் வந்தாலும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ ஒரு மினிஸ்டர் இருப்பாங்க, கூட இருப்பாங்க.
ஓ! ம். ம், ம், ம்.
பட் கடந்த காலங்களில் யார் போய் இருக்க மாட்டாங்க. இல்லை என்னென்னா ரிசீவ் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
எந்த ரெண்டு இடத்துக்கு போனாங்கன்னா ரெண்டு இடத்துலையும் ஒவ்வொரு மினிஸ்டர் ரிசீவ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி அந்த புரோட்டோகால் பிரகாரமே தங்கம் தென்னரசு கூட வந்தார், ட்ராவல் பண்ணார். தூத்துக்குடி டு திருச்சி ஃப்ளைட் வந்தப்போ அந்த ஃப்ளைட்டில் governor, Thangam Thennarasu and prime minister தான் வந்தாங்க. அது ஒரு பெரிய மாற்றம் தான் வச்சுங்களேன், ஒரு பெரிய மாற்றம் அது.
ஓ! ம்.
அதனால இது மிகப்பெரிய ஷாக் வந்து ஏடிஎம்கேக்கு, எடப்பாடிக்கு.
இதுல ஓ! எடப்பாடிக்கும் சாவுக்குன்றீங்க.
காரணம் அவரை தனியாக, ஆமாம் தனியாக அவரை கூப்பிட்டு பேசலை.
இல்ல இப்போ இதுல ரெண்டு விஷயம். இப்போ இதுவரை அ அவர் தர்ம யுத்தத்திலிருந்து இப்போது வரைக்கும் அவர் வந்து பாஜகவுக்கு விசுவாசமா இருக்காரு திரு ஓ.
சொல்லுங்க.
பன்னீர்செல்வம் அவர்கள். அவர்களை ம்.
விசுவாசம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? இல்லை இல்லை ஒரு விஷயம், விசுவாசம்ங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
விசுவாசம்ங்கிறதுக்காகன்னா இவர் தான் விசுவாசம். யாரு? வாசன் வரைக்கும் நீங்க விசுவாசமாக தான் இருக்காரு வாசன். நீங்க மக்கள் செல்வாக்கு தானேங்க பேசப்படும்.
ம்.
நீங்க புரியுதுங்களா?
ம்.
நீங்க அதிமுக எடப்பாடியை எதிர்த்து நான் அரசியல் பண்றேன்னு சொல்ற, நீ என்ன செல்வாக்கு வச்சிருக்கிற அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம், ம்.
நீங்க ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் வாக்குகளை வச்சு என்ன பண்ண போற?
ம். ம்.
உன்னை நான் கையில் எடுத்ததுனால என்ன பிரயோஜனம் எனக்கு?
இல்ல சார். இப்போ எடப்பாடி இரட்டை தலைமைங்கிறது ஒ ஒற்றை தலைமை ஆனதுல வந்து O P S. நீங்க சொல்வது போல வோட் டிரான்ஸ்பரிங் ஆகல. ஆனா அதே சமயம் O P S விளைவு அ விலகலனால வந்து அ E P S உடைய அணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா,
முப்பத்தி மூன்று சதவீதம் சட்டமன்ற தேர்தல்ல வந்தபோது, இப்ப நாடாளுமன்ற தேர்தல்ல வெறும் இருபது சதவீதம் தான் வந்திருக்கு.
அது அது பிஜேபிக்கு என்ன அது? அதனால லாஸு. அதனால பிஜேபிக்கு என்ன லாஸு?
ம்.
இந்த சட்டமன்ற தேர்தல் இது இல்லை, இந்த சட்டமன்ற தேர்தலில் OPS விலகி இருக்கிறதுனால பிஜேபிக்கு என்ன லாஸுங்கிற அவங்க தான் இப்ப தெளிவா சொல்லிட்டாங்களே, எங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் தான்
இல்ல சார். ம். ஓகே.
அப்படிங்கிறத அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் எங்களுக்கான இலக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்ஹ்ம்.
இதை பத்தி கவலைப்பட வேண்டியது EPS இல்ல, OPS இல்லாத ஒரு தேர்தலை நம்ம சந்திச்சோம்னா தென் மாவட்டங்கள் என்ன பாதிப்பு, என்ன ஆக போகுதுங்கிறத பத்தி கவலைப்பட வேண்டியது EPS. அவரே கவலைப்படலை, ஏன் பிஜேபி கவலைப்படும்? கவலைப்படாது. அதுதான் உண்மை.
ம்ஹ்ம்.
ஆமா ஆமா ஆமா.
ம். இப்ப இரண்டாவது சொன்னீங்க நீங்க பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியலை வந்து பெருசா டீல் பண்றதுக்கு வரல. அமித்ஷா தான் டீல் பண்ணிட்டு இருக்கிறாருன்ற விஷயம் சொன்னீங்க. ஆனால் பத்திரிகைகள், ஊடகங்கள்லாம் இன்னைக்கு காலைல கூட நாளிதழ்ல என்ன எழுதுறாங்க அப்படின்னா, ஒரு அதிதீவிர ஒரு ஒரு முக்கியமான ஒரு அரசியல் விஷயத்துக்காகத்தான் வந்து திரு பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழகத்துக்கே வந்திருக்காருன்னுல எழுதுறாங்க. நீங்க சொல்றது அப்படியே நேர்மாறா இருக்கே. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லையே, நீங்க இது வரைக்கும் நல்லா பாருங்களேன். நீங்க தேர்தல் சமயத்திலயா இருக்கட்டும், கூட்டணி விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணது எல்லாமே அமித்ஷா தான்.
ம்.
இது கடந்த காலங்கள்ல எல்லாமே தெரியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
ம். ம், ம்.
தொகுதி பங்கீடுல இருக்கின்ற கூட்டணி விஷயங்கள்ல எல்லாத்தையுமே அமித்ஷா தானே பாக்குறாரு. இந்த விஷயத்துல அவர் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. பிஜேபி ஹைகமாண்ட் என்ன முடிவு பண்ணிடுச்சு, கூட்டணி ஆட்சி என்ன.
ம். ம்.
அதே மாதிரி எடப்பாடி சரி பெரிய விசுவாசமா இருக்க மாட்டாரு. ஸோ பார்ப்போம், எலெக்ஷன் வந்து ஜெயிச்சு வந்தாங்கன்னா பார்த்துக்கோ, யாரு சிஎம்ங்கிறது முடிவு எடுத்துக்கலாம்ங்கிறது அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, டிக்ளேரும் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
ஆனா எடப்பாடி மட்டும்தான் முண்டிக்கிட்டே இருக்காரு. என்ன முண்டிக்கிட்டு இருக்காரு? இல்ல இல்ல கூட்டணி ஆட்சி வேற, கூட்டணிகள் ஆட்சி வேற அப்படின்னு பெரிய விளக்கம். நான் தான் அப்புறம் முதல்வர்னு சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இதுக்குதான் நல்ல விளக்கமா புகழேந்தி சொன்னாரு. என்ன சொன்னாரு? ட்ரம்ப் மாதிரி நான் தான் போறேன் நிறுத்தினேன் போறேன் நிறுத்தினேன்னு ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா யாரு நம்புறா?
ம்.
அந்த மாதிரி எடப்பாடி நேத்து அவருக்கு எங்க லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாருங்க பிரைம் மினிஸ்டர்.
இல்ல சார். அப்ப அப்ப பிஜேபி இன்னும் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு மனிதராக பார்க்கலையா? இப்ப கடந்த காலத்துல எப்படி லோக்கல் பாடிஸ்ல வந்து திடீர்னு விலக வேண்டிய ஒரு விஷயம் வந்துச்சோ, அதே போல நாடாளுமன்ற தேர்தல்ல கடைசி நேரத்துல எப்படி வந்து இவரு வந்து பிஜேபி தள்ளி விட்டாரோ, அந்த மாரி அ சீட் ஷேரிங் வரைக்கும் இது ஒரு கான்ட்ரோவர்சியாவே ஓடிட்டு இருக்கும்னு நீங்க சொல்றீங்களா?
நூறு சதவீதம் நூறு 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 சதவீதம் நூறு சதவீதங்க. ஏங்க நீங்க ரிசீவ் பண்ற இடத்துல மெமரண்டத்தை கொடுக்கறது, முக்கியமான கோரிக்கையை கொடுக்கறதுக்கு நீங்க யாரு?
ம்.
ஒரு மேஜர் பார்ட்னர். நீங்க ரெண்டு வருஷம் கழிச்சு பிரைம் மினிஸ்டர் பாக்குறீங்க.
ம்.
என்ன கண்டிப்பா செக்ரட்டரி லெவல்ல பேசியிருப்பாரு. எங்க பிரைம் மினிஸ்டருக்கு சொல்லியிருப்பாங்க, உங்களை பாக்குறதுக்காக தனியா டைம் கேட்டு வந்திருக்கிறாரு எடப்பாடி, அதுக்காக தான் நிக்கிறாரு அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் இல்லாம இது ஒண்ணு தனியா காதுல சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைங்க. ஏற்கனவே அவருக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கு, செக்ரட்டரி பேசியிருப்பாங்க. எடப்பாடி தரப்புல அதிமுக தரப்புல கண்டிப்பா நூறு சதவீதம் பேசியிருப்பாங்க. சார் இல்லை சார் பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்கணும்னு இருக்காரு, அது நீங்க வந்து ஹோட்டல்ல சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஏர்போர்ட்ல சொன்னாலும் தயாரா இருக்காரு எடப்பாடின்னு. அவங்க அதை பேச டீல் பண்ணவே கண்டுக்கவே இல்லையா. அவரு கையில பேப்பரை வச்சு நிக்கிற ஒருத்தர்ட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு பழைய நண்பரை பாக்குற மாதிரி எந்த விதத்துலையும் பெருசா கண்டுக்கவே இல்லையாங்க பிரைம் மினிஸ்டர்.
ம்ஹ்ம்.
பெரிய அப்செட்டு தான் எடப்பாடி. பேசாம கிளம்பி நைட்டோ நைட்டாக ஓடி போயிட்டார் சேலத்துக்கு.
ஓஹோ!
இதுக்காக அவர் டூர் ப்ரோக்ராமே மாத்தினாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆமா, ஆமா.
என்ன ஆக்சுவலாக சிவ சிவ இருபத்தி ஒன்பதுக்கு மாத்தினார், சிவகங்கைக்கு போயிட்டாரு.
இருபத்தாறாம் தேதியில வந்து டூர் புரோகிராம இருபத்தி ஒன்பதாம் தேதி தள்ளி வச்சாரு.
சிவகங்கை ப்ரோக்ராமை இருபத்தி ஆறு ஆரம்பிக்க வேண்டியவரை இருபத்தொம்போது.
<clears throat>
அதனால இது மிகப்பெரிய ஒரு மைனஸு, பெரிய அப்செட் எடப்பாடிக்கு.
ம்.
அவருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் நான் அதை பார்க்குறேன் இந்த விஷயத்தை.
ஓகே. இப்ப ஆஃப்டர்நூன் வரைக்கும் இருக்கிறாரு. இன்னும் வரைக்கும் வந்து இபிஎஸ்க்கான டைம் வந்து ட தெளிவாகல.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. இனிமேல் கிளம்பிட்டாருங்க.
வாய்ப்பு இல்லன்னே சொல்றீங்க. ஓ! ஓகே.
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு திருச்சியிலேருந்து கிளம்பி போயிடுறாரு அவர்.
ம்.
இனிமேலாம் பார்க்க மாட்டார். இனிமேல் எடப்பாடியை பார்க்கறது தான், அமித்ஷாவை போய் பார்க்க வேண்டியதான், எடப்பாடி பார்த்துக்க வேண்டியதான், கேட்டுக்க வேண்டியதான்.
ம், ம். ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம்,
நிச்சயமா சார். அப்போ பாஜகவுடைய கூட்டணியிலே அதிமுகவினுடைய அந்த கடந்த கால செயல்பாடுகளை வைத்து பாஜக வைக்க வேண்டிய இடத்துல தான் அதிமுக வச்சிருக்கு. இன்னும் அப்பர் ஹேண்ட் பாஜக தான் எடுத்திருக்கு இந்த கூட்டணியில. இதுல வந்து OPS டினை செய்ததை விட இபிஎஸ்க்கு அணுகிய முறை தான் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நீங்க வந்து அ சொல்லியிருக்கீங்க.
அசிங்கப்படுத்திட்டாங்க. அசி அசிங்க அசிங்கப்படுத்திருச்சு பாஜக அப்படின்னு தான் சொல்றேன்.
நிச்சயமா சார். இந்த அதிமுக, பாஜக கூட்டணியில அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அ ரொம்ப நன்றி. பல்வேறு கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.